russia உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிக்கும் அமெரிக்க அதிபர் trump ரஷ்யாவிடம் பேசி பார்த்தார். ஆனால் ட்ரம்பின் கோரிக்கைகளை russia கண்டுகொள்வதாக இல்லை. இதனால் ரஷ்யாவுக்கு நெருக்கடி கொடுக்கும் நோக்கில் அந்த நாட்டிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியாவுக்கு வரி விதிப்பதாக அறிவித்திருக்கிறார் trump. முதலில் இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிப்பை அறிவித்த trump அடுத்த சில நாட்களில் மேலும் இருபத்தி ஐந்து சதவீதம் வரியை விதித்தார். இதனால் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீதான வரி விதிப்பு ஐம்பது சதவிகிதமாக அதிகரித்துள்ளது. இதற்கு மத்திய அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிடமிருந்து யுரேனியம், உரம் ஆகியவற்றை கொள்முதல் செய்யும் அமெரிக்கா இந்தியாவை மட்டும் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று வலியுறுத்துவது எந்த வகையில் நியாயம் என்றும் மத்திய அரசு கேள்வி எழுப்பியுள்ளது. இந்தியாவின் நிலைப்பாட்டுக்கு பிரேசில், சீனா ஆகிய பிரிக்ஸ் நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. அமெரிக்க அதிபரின் வரி விதிப்பு சர்வதேச சட்ட விதிமுறைகள், உலக வர்த்தக அமைப்பின் விதிமுறைகளுக்கு எதிரானது என்று பல்வேறு தரப்பினரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு ரஷ்ய கச்சா எண்ணெய் விவகாரம் மட்டுமின்றி வேறு ஒரு முக்கிய காரணமும் இருக்கிறது. இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்த அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. இதில் அமெரிக்க வேளாண் உற்பத்தி பொருட்கள், பால் பொருட்களை இந்தியாவில் வரி விதிப்பின்றி விற்பனை செய்ய ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று அந்த நாடு எதிர்பார்க்கிறது. அதற்கு இந்தியா முற்றிலும் மறுத்துவிட்டது. இந்தியா வேளாண்மை மற்றும் அது சார்ந்த உப தொழில்களான பால் உற்பத்தி, கால்நடை பராமரிப்பு போன்றவற்றை பிரதானமாக சார்ந்திருக்கும் நாடு என்பதே அதற்கு காரணம். மோடி இதற்கு அசைந்து கொடுக்கவில்லை. இங்கிருந்துதான் முறுக்கல் தொடங்கியிருக்கிறது. தொடர்ந்து பாகிஸ்தானை பந்தாடி அமெரிக்கா, சீனா, துருக்கி என மூன்று நாடுகளுக்கும் பாடம் கற்பித்தது இந்தியா. ரஷ்யாவின் எஸ் போர் ஹண்ட்ரடுக்கு பெரும் விளம்பரம் பெற்றிருந்தது. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தயாரிக்க முனைவது என இந்தியா செய்த எதுவும் அமெரிக்காவிற்கு பிடிக்கவில்லை. ரஷ்ய எண்ணெய் என trump மிரட்டும் பொழுதெல்லாம் இந்தியா காலில் விழுந்து கதறும் என எதிர்பார்த்தார். ஆனால் இந்தியாவோ அவரை ஒரு பொருட்டாக கூட கருதவில்லை என்பது அவருக்கு கொதிப்பை கொடுத்தது. இவற்றையெல்லாம் சேர்த்து வைத்து தடைகளை விதிக்கின்றார். இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம், அவர் சொன்னதையெல்லாம் செய்தால் இங்கு பெட்ரோல் விலை இருநூறு ரூபாய்க்கு செல்லும், பால் ரூபாய் பத்திற்கு வரும், இந்தியாவில் எல்லாமும் சரிந்து விழும். இது மறைமுக ஆக்கிரமிப்பு என்றே சொல்லலாம். அமெரிக்காவின் கோரிக்கையினை ஏற்றால் வரும் பாதிப்பு அவர் விதிக்கும் தடையினை விட குறைவு என்பதால் இந்தியா அவர் கோரிக்கையினை ஏற்க முடியாது என சொல்லிவிட்டது. இதனால் யாருக்கு பாதிப்பு என்றால் நிச்சயம் அமெரிக்காவிற்கு மிக பெரிய இந்திய சந்தையினை இழந்தார்கள். இன்னும் குவாட் அமைப்பை இழந்தார்கள். ஆசியாவில் சீனாவுக்கு சமமான ஒரு நாட்டை இழந்தார்கள். இதை எதிர்காலத்தில் பெரும் பின்னடைவை அமெரிக்காவிற்கு தரும். தெற்கிலிருந்து அமெரிக்கா ஓட ஓட விரட்டப்படும். பாகிஸ்தானை காட்டி பல்லிழிப்பது, வங்கதேசத்தை காட்டி சிரிப்பது எல்லாம் நடக்காது. இந்திய ஆதரவு அவசியம் என்னும் போது சீனாவும் சேர்ந்து அடிக்கும். ஆக அமெரிக்காவிற்கு நாட்டை அடமானம் வைக்க முடியாது. அப்படி செய்தால் சுதந்திரம் பெற்றதற்கு அர்த்தமே இல்லை என இந்தியா வரிந்து கட்டி கொண்டு நிற்கிறது. ஆதரவு பெருகுகிறது, ட்ரம்பிற்கு சிக்கல்கள் அதிகரிக்கின்றன.
உள்நாட்டில் எதிர்ப்பு கடுமையாகிக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் மோடியின் இந்திய சுதந்திர தின உரைக்கு பெரும் கவனம் எழுந்திருக்கிறது. அவரின் வார்த்தைகள் சில தினங்களாக கூர்மையாகிக் கொண்டு வருவதால் இது உண்மையான இந்திய சுதந்திர தினமாக இருக்கலாம். உலகம் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது.